அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் மெல்ல கற்கும் மாணவர்கள் உலக வரைபடத்தில் எந்தெந்த இடங்களெல்லாம் பார்க்கலாம், அதை தான் வச்சு ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் ஒன் சான் பிரான்சிஸ்கோ, அதுக்கடுத்து இத்தாலி, இந்தியா, சீனா, ரஷ்யா, இந்த ஜப்பான், இத்தாலி, அது மாதிரி ஜெர்மனி, டென்மார்க், இங்கிலாந்து, பிரான்ஸ். இந்த ஐரோப்பா கண்ட்ரியில், ஐரோப்பா காண்டினென்ட், அதாவது ஐரோப்பா இந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை அடிக்கடி கேட்குறாங்க. இந்த ஜெர்மனிலாம் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா இதிலே தான் ஜப்பான்லேயே ஹிரோஷிமா, நாகசாகி. ஜப்பான் கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா ஹிரோஷிமா, நாகசாகி, சவுதி அரேபியா, கிரீஸு, துருக்கி, சரிங்களா, போலந்து, பெல்ஜியம், பிரேசில். பிரேசில் வந்து தென் அமெரிக்காவில் இருக்குது. அது மாதிரி பசிபிக் பெருங்கடல், நார்வே. ஸோ இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய இடங்கள். ஸோ இதை மாணவர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை குறித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரசு தேர்வில் ஐந்து மதிப்பெண்களை பெறலாம். நன்றி.